மேலக்கோட்டையூர் துலுக்கானத்தம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மனுக்கு காப்பு கட்டி ஆலய வழிபாடு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரை அடுத்த மேலக்கோட்டையூர் ஊராட்சி 6வது வார்டில் துலுக்கானத்தம்மன் கோவில் தெருவில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் 6வது வார்டு உறுப்பினர் சந்திரன், திருமதி பிருந்தா சந்திரன் இவர்களின் தலைமையில் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆதரவோடு ஆடி மாதம் கடைசி வாரத்தில் அம்மனுக்கு கூழ்வார்த்தல், கரகம் வீதி உலா மற்றும் தேர் திருவிழா நடத்துவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் மேலக்கோட்டையூர் மேகநாத ஈஸ்வரர் ஆலய குளக்கரையில் இருந்து துலுக்கானத்தம்மனுக்கு பக்தர்கள் கரகம் ஜோடித்து அலகு குத்தி சுமார் 100க்கும் மேற்பட்ட மகளிர்கள் பால்குடம் எடுத்து மற்றும் அம்மன் தேர் ஜோடிக்கப்பட்டு கேளம்பாக்கம் டு வண்டலூர் சாலை வழியாக சென்று ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், அரசியல் பிரமுகர்கள், ஆலய நிர்வாகிகள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மன் தேர் வீதி உலாவல் மற்றும் பால் கரகம் நிகழ்ச்சியில் தாழம்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் சார்லஸ் தலைமையிலான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மனித உறுதி குரல் TV செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் வினோதினி சதீஷ்குமார். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
சமயபுரம் மாறி.